ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் ஒரு ஜனாதா கொண்டு வந்து வைக்கப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திடீரென்று குரலை உயர்த்தி கொண்டு சொன்னார்கள், சுப்ஹானல்லாஹ் மா உன்சில மினத் தஷ்தீத், அல்லாஹ்வே தூயவன், எவ்வளவு கடுமையான வேதனைன்னு சொன்னான். இவ்வளவுதான் நபி சொன்னாங்க. சஹாபாக்களுக்கு ஒரே பயமாக இருந்தது, ஏன் நபி இப்படி சொல்றாங்க, இந்த இறந்து போனவர் என்ன பாவம் செஞ்சார், இவ்வளவு கடுமையான ஒரு வார்த்தையை சொல்றாங்களே. அப்போதைக்கு நபி தோழர்கள் பெருமானார்கிட்ட அதை பத்தி கேட்கல. மறுநாள் கேட்டாங்க, யார சொல்லலாம், நேற்று ஒரு ஜனாதா வந்தது, அந்த ஜனாதாவை பார்த்ததும் நீங்க சொன்னீங்க அல்லாஹ் தூயவன், எவ்வளவு கடுமையான வேதனைன்னு சொன்னீங்க, என்ன காரணம் யார சொல்லலாம்னு சொல்லி. அப்ப சஹாபாக்கள் பெருமானார் சொன்னார்கள், வேறொன்றும் அல்ல, என்னிடத்தில் ஜிப்ரீல் வந்து சொன்னார்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொன்னார்கள், ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய பாதையிலே போர் செய்து கொல்லப்பட்டாலும், திரும்ப உயிர் கொடுக்கப்பட்டு திரும்ப கொல்லப்பட்டாலும், மீண்டும் உயிர் கொடுக்கப்பட்டு மீண்டும் கொல்லப்பட்டாலும், அல்லாஹ்வுடைய பாதையில ஒரு தடவை இல்லை மூன்று தடவை ஷஹீதானாலும் அவர் கடனாளியாக இறந்தால் அவருடைய பாவம் மன்னிக்கப்படாது. மூன்று முறை ஷஹீதாகிறார் அல்லாஹ்வுடைய பாதையில, கடன் இருந்தால் அவருடைய கடன் மன்னிக்கப்படாது என்று ஜிப்ரீல் சொன்னார்கள். அதைத்தான் நான் நேற்று உங்களுக்கு உணர்த்தினேன் என்பதாக சொன்னார்.